ஓம் நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அப்ரமேயோ ஹிருஷிகேசஃ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்த்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவக. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் பார்க்க போகும் திருநாமம் 52வது திருநாமம். அதாவது Thvastah Thvastah அப்படின்னு சொல்லணும். இதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி. இதை நம் நமக்கு சொல்லும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா த்வஷ்டரே நமக த்வஷ்டரே நமக என்று சொல்ல வேண்டும். இந்த த்வஷ்டரே நமகத்தினுடைய இப்போ எம்பெருமானுடைய பெருமைகளும் அதனுடைய கதையை பற்றி பார்ப்போமா? இந்த கதையை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொரு கதைக்கும் யாராவது ஒரு 10 10 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் அனைத்துமே நம்முடைய எம்பெருமானுக்காக தான் நான் இதை செய்கிறேன். காஞ்சிபுரத்திற்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்புட்குழின்னு இருக்குது. அதில் வாழ்ந்த ஒரு சொற்பொழிவாளரை பற்றி தான் இது இந்த கதை. அதாவது அவர் என்னன்னா ஒரு சொற்பொழிவில் வந்து கூறுகிறாராம். அதை கேட்டால் ஊரில் வாழ்ந்த ஒரு சிற்பி நெகிழ்ந்து போனாராம். அவர் ஏதோ ஒரு ஸ்பீச்சு உபன்யாசம் மாதிரி கொடுக்கறத பார்த்து அதை ஒரு சிற்பி கேட்டுட்டு அப்படியே ரொம்ப வந்து மெய்சிலிர்த்து போனாராம். என்னன்னு பார்த்தோன்னா, ஜடாயுன்னு இருக்கிறார்ல, அவரை போல தானும் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புவதாக அந்த சொற்பொழிவாரிடம் யார் இந்த சிற்பி வந்து சொல்கிறாராம். பார், ஜடாயு வந்து ராமருக்கு தொண்டு செஞ்சார், அதுபோல் எனக்கும் செய்யணும் அப்படின்னு அவர் கேட்டவுடனே அதற்கு வந்து அவர் சொல்கிறாராம். அதற்கு வந்து யார் இந்த சொற்பொழிவாளர் சொல்கிறாராம், இந்த உலகத்தை படைத்து செதுக்கிய சிற்பி யார்? விஜயராகவ பெருமாள் ஆவார். அவர் வந்து நாம் அனைவருமே அந்த சிற்பியின் கையில் இருக்கும் கருவிகள். இந்த எண்ணத்துடன் நீ சிற்பத் தொழிலை செய்து வந்தால் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே இறைவனுக்கு நீ செய்யும் தொண்டாகவே அமையும் அப்படின்னு சொல்கிறாராம். உடனே அவர் வந்து நீ செதுக்கும் போது சிற்பங்களை பார்ப்பவர்கள் உன்னைத்தான் பாராட்டுவார்களே ஒழிய உனது கருவிகளை யாரும் பாராட்டுவதில்லை. எனவே நீ கருவிகளான நாம் கருவிகள் வந்து புகழை ஏற்காமல் எல்லா புகழையும் சிற்பியான இறைவனுக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்றாராம். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. அதாவது நீ என்னதான் அப்படி செதுக்குனாலும் அந்த கருவிக்கு பெருமை இல்லை, உனக்கு தான் பெருமை. அதனால் இது போல தான் எல்லா புகழையும் சிற்பியான இறைவனுக்கே நான் அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாராம். அன்று முதல் இறைவன் என்னும் சிற்பியின் கையில் உள்ள இறைவன் என்னும் சிற்பி கையில் உள்ள கருவியாக தன்னை எண்ணி அதாவது இறைவன் தான் அந்த இது சிற்பி கையில் உள்ள கருவி. அதை வந்து என்ன செஞ்சார்னா தன் சிற்பத் தொழிலை செய்து வந்தாராம். அது இறைவன் தான் நம்ம கருவி மூலம் செய்கிறாருன்னு நினச்சிட்டு அதை செஞ்சோன்னே விஜயராகவ பெருமாளுக்கு புதிய குதிரை வாகனம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு தோன்றியதாம். இந்த சிற்பி பேர் தாம விஜயராகவன். இவருக்கு வந்து நம்ம எம்பெருமானுக்காக ஒரு குதிரை வாகனம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு தோன்றியதாம். அதனால் என்ன செஞ்சார்னா, உயிரோடு இருக்கும் குதிரையில் இறைவன் பவனி வருவது போல தான் அவருக்கு குதிரை வாகனம் இருக்க வேண்டும் என்று சிந்தித்தாராமா. உடனே என்ன செஞ்சார், அதாவது கீழ்குதிரை என்று சொல்லப்படும் குதிரையை அவர் உருவாக்கினாராம். அதாவது என்னென்னா தலைப்பாகம், உடல் பாகம், வால் பாகம் என மூன்றும் தனித்தனி பாகங்களாக குதிரையை வடிவமைத்தாராம் இந்த விஜயராகவன் என்ற சிற்பி. மூன்றையும் இணைத்தால் முழு குதிரையில் உருவம் பெறும். ஏன்னா ஒவ்வொன்றா செஞ்சு ஒவ்வொன்றையும் இணைக்கிறாரு. அப்போ வந்து பெருமாளை அந்த குதிரை வாகனத்தில் கயிறுகளால் கட்ட தேவையில்லை. பெருமாளின் திருமேனி கச்சிதமாக அந்த வாகனத்தில் தானே பொருந்திவிடும். அதில் எம்பெருமான் பவனி வருகையில் நிஜமான குதிரை தாவி தாவி செல்வது போல தோன்றும். இவர் அப்படியே அந்த குதிரை வந்து வடிவமைக்கும் போதே எம்பெருமான் வந்து அதில் உட்காந்து தாவி தாவி போகிறது போலேயே அப்படியே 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 தத்ரூபமாக வடித்தாராம் இந்த சிற்பி. உடனே அந்த குதிரை வாகனத்தை பார்த்த அனைத்து மக்களும் இந்த சிற்பியை அப்படி பாராட்டினார்களாம். ஏன்னா அவன் ஃபுல்லும் கற்பனை, நம்ம சொல்கிறோம்ல, நம்மளுடைய எண்ணங்கள் தாட்டு, நம்மளுடைய கற்பனை வளங்கள் தான் நம்ம மேன்மைப்படுத்தும் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சாலும் இவ்வுலகை செதுக்கிய சிற்பியான விஜயராகவ பெருமாள் தான் என்ன அடியேனை கருவியாக கொண்டு இந்த குதிரையை செதுக்கியுள்ளார் என்று பணிவோடு கூறினாராம் அந்த சிற்பியாகிய விஜயராகவன் மக்களிடம். உடனே வந்து இதை கேட்ட ஊர் ஜமீன்தார் வந்து அதாவது தான் கட்டி கொண்டிருந்த மற்றொரு கோவிலுக்கு அவ்வாறே ஒரு கீழ்குதிரை வாகனம் அமைத்து தருமாறு சிற்பிக்கு கட்டளையிட்டாராம். ஆனால் திருப்புட்குழி விஜயராகவன் பெருமாளிடம் ஏகாந்த பக்தி கொண்டிருந்ததால் சிற்பி மறுத்துவிட்டாராம். இல்லை, நான் பகவானை நினைத்து செய்யக்கூடிய வேலைகளை தான் நான் செய்வேன், நான் வந்து சம்பளத்துக்கோ இதுக்கோ நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே இதை கேட்ட அந்த ஜமீன்தார் என்ன செஞ்சாராம், தன் காவலாளிகளை அனுப்பி அந்த சிற்பியை இழுத்து வர சொன்னாராம். அவரவர் பலவந்தமாக சிற்பியை பல்லக்கில் வைத்து அழைத்து வந்தனர். வரும் வழியிலே பல்லக்கிலிருந்து சிற்பி விஜயராகவன், நான் உன்னுடைய சொத்து, நான் உனக்கே உரியவன், உன்னை தவிர இன்னொருவருக்கு என் சிற்பக்கலையை அர்ப்பணிக்க மாட்டேன், அதனால் என்னை கொண்டு சென்று விடு என்று மனம் உருகி வேண்டினாராம். பார்த்துக்க, இதெல்லாம் வந்து இதெல்லாம் எதுக்கு இந்த கதைகள்லாம் சொல்கிறேன்னா, இப்போ இந்த கலியுகத்துக்கு ஏற்ற கதைகள்மா. நம்ம நினப்போம், இப்போ உள்ள பிள்ளைங்களை சொல்ல நீ உட்காந்து மனசார என்ன வேணுமோ அதை கேளுடானா, ஆமாம் நான் கேட்டால் மட்டும் கொடுத்துருவாரா இறைவனு அப்படின்ட்டு ஒரு அசால்ட்டாக தான் எல்லா பிள்ளைகளும் இப்போ போகுதுங்க. அவர் தானே என்னை படைச்சார், அவரே என்னை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அசால்ட்டு தான் இருக்கும். ஆனால் இவரெல்லாம் பாருங்கள், அந்த மனம் உருகி வேண்டினோன்னே அவரது வேண்டுகோளை ஏற்ற திருமால்மால் அடுத்த நிமிடத்திலேயே அவரை முக்தி அடைய செஞ்சார். முக்தி அடைஞ்சா இறந்துட்டார். இறந்து அவரோட ஆத்மாவை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதாவது சிற்பியின் சடலத்தை தான் இறக்கினார்களாமாம். அதாவது ஜடாயுக்கு திரேதாயுகத்தில் முக்தியளித்த விஜயராகவன் கலியுகத்தில் அந்த சிற்பிக்கும் முக்தி அளித்து விட்டாராம். யோசிச்சு பாருங்கள், அவர் பேர் கடவுள் எம்பெருமான் பேர் விஜயராகவன். அதனால் இந்த கலியுகத்தில் இருக்க சிற்பிக்கு முக்தி அளித்து விட்டாராம். அப்போ வந்து என்னன்னா, வருடா வருடம் மாசி மாதம் திருப்புட்குழியில் நடக்கும் பிரம்ம உற்சவத்தில் 8ஆம் திருநாள் தான் அந்த சிற்பியை சமர்ப்பித்து கீழ்குதிரை வாகனத்தில் பவனி வரும் விஜயராகவன் பெருமாள். இது நான் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இப்போ சமீபத்தில் தான் போயிட்டு வந்தேன், திருப்புட்குழி போயிட்டு வந்தேன். நல்லாயிருக்கும். இப்போ தான் இந்த கோயில் போகிறதுக்கு முந்தி இதை படிச்சிருந்தேன்னா எனக்கு நல்லா கொஞ்சம் வர்ணனையாக பார்த்துருப்பேன். அதாவது இந்த சிற்பியின் வீட்டுக்கே எழுந்தருளில் வந்த சிற்பியின் குடும்பத்தினருக்கும் அவரது கருவிகளுக்கும் அருள் பாவிக்கிறாராம். என்னன்னா,
அதனால் அந்த சிற்பியினுடைய வீட்டுக்கு முன்னால் அந்த வாசலில் வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தை தொடங்குவார்களாம். அதான் அதனால் பாருங்கள் எப்படி அவருக்கு வந்து ஒரு சாதாரண சிற்பி எம்பெருமானுடைய அடைக்கலம் புகுந்தனால அவருக்கு எவ்வளோ பெரிய பெருமை பாருங்கள். ஜடாயுக்கு முக்தி அளித்தது மட்டுமின்றி உற்சவங்களின் போது அவருக்கு சிறப்பு மரியாதை செய்யுமாறு அருள் புரிந்தது போல உலகுக்கு சிற்பியான திருமால் தன் பக்தனான சிற்பிக்கு முக்தி அளித்தது மட்டுமின்றி வருடா வருடம் பிரம்ம உற்சவத்திற்கு சிறப்பு மரியாதையும் செய்கிறாராம்.
அதனால தான் Thvastah என்றால் சிற்பி என்று பொருள். இவ்வுலகை செதுக்கி வடிவமைத்த சிற்பியின் அடியால் திருமாலுக்கு Thvastah என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 52வது திருநாமமாக துவஷ்டரே நமக துவஷ்டரே நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்வில் நல்ல முறையில் எம்பெருமான் நம்மளை செதுக்கித் தருவான் என்று பொருள். அதான் சொல்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புமா. இதை படித்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து டெய்லி 100 100 எம்பெருமானுக்கு நான் சொல்கிறது 100 100 நாமாவளி. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மீனிங்கும் எவ்வளோ அழகான ஒரு கதையோடு அந்த காலத்தில் ஒரு நல்ல எம்பெருமானுடைய சரித்திரத்தை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அனைவரும் கேட்டு மகிழுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.